வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ இறைவனை வேண்டுகின்றேன். இன்று ஒரு ஜோதிட தகவல். அதாவது இவர் பணக்காரர் ஆவார். யார்? லக்னத்திலே ஒரு லக்னத்திற்கு லக்னாதிபதியும் இரண்டாம் இடத்திற்கு அதிபதியும் ஒன்றாக சேர்ந்து நான்கு ஐந்து ஒன்பது பத்து அல்லது பதினொன்றாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் பணக்காரராவார் வாழ்க்கையிலே. அந்த வகையிலே நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த அட்டவணையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே லக்னாதிபதி செவ்வாய், இரண்டாம் இடத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான், அந்த இருவரும் ஒன்றாக சேர்ந்து நான்காம் இடத்திலோ ஐந்தாம் இடத்திலோ ஒன்பதாம் இடத்திலோ பத்தாம் இடத்திலோ அல்லது பதினொன்றாம் இடத்திலோ இருந்தால் அந்த மேஷம் லக்னத்தில் பிறந்தவர் பணக்காரராவார். அதுபோல அது மாதிரி ரிஷபம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்தில் அந்த ரிஷபம் லக்னத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான், இரண்டாம் இடத்திற்கு அதிபதி புத பகவான். ஆக அந்த சுக்கிரனும் புதனும் ஒன்றா சேர்ந்து அந்த ரிஷப லக்னத்துக்கு நாலு அஞ்சு ஒம்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் ஏதாவது ஒன்றில் இருந்தால் அந்த ரிஷபம் லக்னத்தில் பிறந்தவர் பணக்காரர் ஆவார். அது மாதிரி மிதுனம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்தில் அந்த மிதுனம் லக்னத்திற்கு அதிபதி புதன் பகவான், இரண்டாம் இடத்திற்கு அதிபதி சந்திர பகவான். ஆகவே அந்த மிதுனம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்தில் அந்த புதனும் சந்திரன் ஒன்றா சேர்ந்து நாலு அஞ்சு ஒம்பது பத்து அல்லது பதினொன்று ஆகிய இந்த இடங்களில் ஏதாவது ஒரு இடத்துல இருந்தால் அந்த மிதுனம் லக்னத்தில் பிறந்தவர் பணக்காரர் ஆவார். அது மாதிரி கடகம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்தில் அந்த கடகம் லக்னத்திற்கு அதிபதி சந்திர பகவான், இரண்டாம் இடத்திற்கு அதிபதி சூரியன். ஆக அந்த சூரியனும் சந்திரனும் ஒன்றா சேர்ந்து அந்த கடகம் லக்னத்திற்கு நாலு அஞ்சு ஒம்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் ஏதாவது ஒரு இடத்தில் இருந்தால் அந்த கடகம் லக்னத்தில் பிறந்தவர் பணக்காரராவார். அது மாதிரி சிம்மம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்தில் அந்த சிம்மம் லக்னத்திற்கு அதிபதி சூ சூரியன், இரண்டாம் இடத்திற்கு அதிபதி புத பகவான். ஆகவே அந்த சூரியனும் புதனும் ஒன்றா சேர்ந்து அந்த சிம்மம் லக்னத்துக்கு நாலாம் இடத்துலையோ அஞ்சாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ அல்லது பத்தாம் இடத்துலையோ அல்லது பதினொன்றாம் இடத்துலையோ இருந்தால் அந்த சிம்மம் லக்னத்தில் பிறந்தவர் பணக்காரர் ஆவார்.
அது மாதிரி கன்னி லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்தில் அந்த கன்னி லக்ன லக்னத்துக்கு அதிபதி புத பகவான், இரண்டாம் இடத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே கன்னி லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்தில் அந்த புதனும் சுக்கிரனும் ஒன்றா சேர்ந்து அந்த கன்னி லக்னத்துக்கு நாலு அஞ்சு ஒம்பது பத்து பதினொன்று ஆகிய இந்த இடங்களில் ஏதேனும் ஏதாவது ஒரு இடத்துல இருந்தால் அந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவர் பணக்காரராக ஆவார். அது மாதிரி துலாம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்தில் அந்த துலாம் லக்னத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த துலாம் லக்னத்துக்கு இரண்டாம் இடத்திற்கு விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஆகவே அந்த துலாம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்தில் அந்த லக்னாதிபதியாகிய சுக்கிரனும் இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் ஒன்றா சேர்ந்து அந்த துலாம் லக்னத்துக்கு நாலாம் இடத்துலையோ அல்லது அஞ்சாம் இடத்துலையோ அல்லது ஒன்பதாம் இடத்துலையோ அல்லது பத்தாம் இடத்துலையோ அல்லது பதினொன்றாம் இடத்துல இருந்தால் அந்த துலாம் லக்னத்தில் பிறந்தவர் வாழ்க்கையில் பணக்காரர் ஆவார். அது மாதிரி துலாம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்தில் அந்த துலாம் லக்னத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். அடுத்ததாக விருச்சிகம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்தில் அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். இரண்டாம் இடம் தனுசு, அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். ஆகவே விருச்சிகம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்தில் அந்த லக்னாதிபதியாகிய செவ்வாயும் ரெண்டாம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் ஒன்றா சேர்ந்து நாலாம் இடத்துலையோ அல்லது அஞ்சாம் இடத்துலையோ அல்லது ஒன்பதாம் இடத்துலையோ அல்லது பத்தாம் இடத்துலையோ அல்லது பதினொன்றாம் இடத்துல இருந்தால் அந்த விருச்சிகம் லக்னத்தில் பிறந்தவர் வாழ்க்கையில் பணக்காரர் ஆவார். அது மாதிரி ஒன்பதாவது வீடு தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதி, அந்த தனுசு லக்னத்துக்கு அதிபதி குரு பகவான். அந்த தனுசு லக்னத்துக்கு இரண்டாம் இடம் மகரம், அந்த மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். ஆகவே தனுசு லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்தில் அந்த தனுசு லக்னத்துக்கு அதிபதியாகிய குரு பகவானும் அந்த தனுசு லக்னத்துக்கு இரண்டாம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும் ஒன்றா சேர்ந்து தனுசு லக்னத்தில் பிறந்த ஜாதகத்தில் குருவும் சனியும் ஒன்றா சேர்ந்து அந்த தனுசு லக்னத்திலிருந்து நாலாம் இடத்துலையோ அல்லது அஞ்சாம் இடத்துலையோ அல்லது ஒன்பதாம் இடத்துலையோ அல்லது பத்தாம் இடத்துலையோ அல்லது பதினொன்றாம் இடத்துல இருந்தால் அந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவர் வாழ்க்கையில் பணக்காரர் ஆவார். அது மாதிரி மகரம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்தில் அந்த மகரம் லக்னத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த மகரம் லக்னத்திலிருந்து ரெண்டாம் இடம் கும்பம், அந்த கும்பத்திற்கு அதிபதியாகியும் சனி பகவானே.
லக்னாதிபதியும் சனி பகவானே, லக்னத்திற்கு ரெண்டாம் இடத்திற்கு அதிபதியும் சனி பகவானே மகரம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு. ஆகையினாலே மகரம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்தில் அந்த சனி பகவான் அந்த மகரம் லக்னத்திலிருந்து நாலாம் இடத்துலையோ அல்லது அஞ்சாம் இடத்துலையோ அல்லது ஒன்பதாம் இடத்துலையோ அல்லது பத்தாம் இடத்துலையோ அல்லது பதினொன்றாம் இடத்துல இருந்தால் அந்த மகரம் லக்னத்தில் பிறந்தவர் வாழ்க்கையிலே பணக்காரர் ஆவார். அது மாதிரி கும்பம் லக்னம், பதினொன்றாவது இடம் கும்ப லக்னம். காலபுருஷ தத்துவப்படி முதல் வீடு மேஷம், பதினொன்றாவது வீடு கும்பம். அந்த கும்பம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்தில் அந்த கும்பம் லக்னத்துக்கு அதிபதி சனி பகவான். அந்த கும்பம் லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் மீனம், அந்த மீனத்துக்கு அதிபதி குரு பகவான். ஆகவே கும்பம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்தில் அந்த கும்பம் லக்னத்துக்கு அதிபதியாகிய அந்த சனி பகவானும் அந்த கும்பம் லக்னத்துக்கு ரெண்டாம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் ஒன்றா சேர்ந்து அந்த கும்பம் லக்னத்துக்கு நாலாம் இடத்துலையோ அஞ்சாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ பத்தாம் இடத்துலையோ அல்லது பதினொன்றாம் இடத்துலையோ ஏதையாவது அவர் வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகர் பணக்காரர் ஆவார். அது மாதிரி மீனம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்தில் அந்த மீனம் லக்னத்திற்கு அதிபதி குரு பகவான், ரெண்டாம் இடமாகிய மேசத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஆகவே மீனம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்தில் லக்னாதிபதியாக குரு பகவானும் ரெண்டாம் இடமாக மேசத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவானும் ஒன்றா சேர்ந்து குருவும் செவ்வாய் ஒன்றா சேர்ந்து அந்த மீனம் லக்னத்துக்கு நாலாம் இடத்துலையோ அஞ்சாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ பத்தாம் இடத்துலையோ அல்லது பதினொன்றாம் இடத்துல இருந்தால் அந்த ஜாதகர் பணக்காரர் ஆவார் அப்படிங்கிற. ஆகவே ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியும் லக்னத்துக்கு ரெண்டு கூடியவனும் ஒன்றா சேர்ந்து நாலு அல்லது அஞ்சு அல்லது ஒம்பது அல்லது பத்து அல்லது பதினொன்று ஆகிய இடங்களில் இடங்கள் ஏதாவது ஒரு இடத்துல இருந்தால் அந்த ஜாதகர் வாழ்க்கையில் பணக்காரர் ஆவார் அப்படிங்கிற ஜோதிட சாஸ்திர தகவலை சொல்லி கேட்டீங்க. நன்றி, வணக்கம்.